சப்பாத்திக்கு காளான் கிரேவி செய்யலாம் வாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பட்டை லவங்கெல்லாம் போடாமல் சிம்பிளாக செய்கிறது இது. மிளகா கிள்ளி போட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 வெங்காயம், கருவேப்பிலை இது போட்டுக்கலாம். நல்லா இது வணக்கிடலாம். 2 பேக்கெட் காளான், ஒரு 10 மிளகா போட்டிருக்கேன். வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது போட்டுக்கலாம். உப்பு சும்மா ஒரு கொஞ்சமாக இப்போதைக்கு போட்டுக்கலாம், அப்புறம் போட்டுக்கலாம் மீதி. இது நல்லா வணக்கிடலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் இதில் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேகட்டுங்க. மூடி வச்சு சிம்மில் வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ காளான் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டுங்க ஒரு 10 நிமிஷம். காளான் நல்லா வெந்துருச்சுங்க. 4 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா போடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் கலக்கிக்கலாம், இல்லை கலக்காமலும் அப்படியே வச்சுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்துடும். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த முட்டை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மிளகு தூள் தூவிக்கலாம். கொஞ்சமாக காரம் அதிகமாக இருக்குன்னு நினச்சா வேண்டாம், போடாதீங்க.
முட்டை வெந்துருச்சுங்க. சும்மா அப்படியே லைட்டாக அப்படியே எடுத்து விட்ருங்க, அவ்வளோதான். அப்படி இருந்தாலும் சரி, சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். கட் பண்ண கொத்தமல்லி தழையை போட்டுடலாம். சூப்பரான காஞ்ச மிளகா கிள்ளி போட்ட காளான் முட்டை போட்ட கிரேவி ரெடி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சிம்பிளாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். Thank you.